ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் கும்பகோணத்துல இருந்து பிருத்திவி பேசுறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். எல்லாம் நல்லா இருக்கும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கறோம்னா கோபுர கலசம் பார்த்துட்டு இருக்கோம். இது கோபுர கலசம் ஃபுல்லா நம்ம தான் மேனுஃபேக்சரிங், நம்ம தான் தயாரிக்கிறோம். நம்ம பட்டறையிலேருந்து டேரக்டா நம்ம நிறைய கடைகளுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நிறைய கடைங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, இல்ல புது கடைங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, நம்மள்ட்ட கலசம் வாங்கிக்கோங்க. நம்ம என்ன தயாரிக்கிறோமோ அந்த ரேட்டுக்கு மேனுஃபேக்சரிங் பிரைஸ்க்கு உங்களுக்கு தயாரிப்பு விலையில நம்ம கொடுக்குறோம். அமௌண்ட் கம்மி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வாங்கிக்கோங்க. என்னென்ன சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சில இருந்து மூணு அடி முடியும் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆறு ஆறு இன்ச்சு, ஒன்பது இன்ச்சு, ஒரு அடி, ஒரு ஒன்னே கால், ஒன்றரை, ஒன்னே முக்கால், ரெண்டு, ரெண்டே கால், ரெண்டரை, இது மாதிரி மூணு அடி பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் இதுதான் ஸ்டார்டிங் எடை கலசம். இதெல்லாம் வெயிட் ரேட்டுக்கு வந்துடும். ஒன்னே கால் அடி செம்பு பியூர் காப்பர்ல பண்ணது. ஒன்னே கால் அடி காப்பர் கலசம். கீழே வந்து பிளைனாகவும் வரும், பட்டை வச்சு வரும். ரெண்டு மாடல்ல வரும். இது வந்து பிளைனு நார்மல் மாடலு ஒன்னே கால். நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒன்றரை அடி கலசம். எல்லாத்துலயுமே கீழே அந்த காப்பர் பட்டை ஒரு இன்ச்சு கொடுப்போம். அது வச்சும் வரும், வராமையும் வரும். இது பாட்டம்ல. இப்போ உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறது நார்மலா காட்டிட்டு இருக்கேன் இல்லாம ஒன்னே முக்கால். இது வந்து ரெண்டரை அடி கலசம். ஒர்க் ஃபினிஷிங்கா இருக்கும். பாலிஷ் பாருங்க, எந்த அளவுக்கு ஃபினிஷிங்கா இருக்கு பாருங்க. ரெண்டரை அடி கலசம், ஒன்னே முக்கால் அடி கலசம். நம்ம கிட்ட எப்பொழுதுமே ஸ்டாக் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். நம்ம ரெடி பண்ணி கடைகளுக்கு அனுப்புறதுனால ஸ்டாக் எப்பொழுதும் முக்கால்வாசி இருக்காது. நீங்க ஆர்டர் ஒரு பத்து நாள் முன்னாடி சொல்றீங்க, ரெடி பண்ணி டக்கு டக்குன்னு உங்களுக்கு பீஸ்லாம் அனுப்பிச்சு விட்டுருவோம். எல்லாம் மேனுஃபேக்சரிங் பீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த கடையா இருந்தாலும் சரி, நீங்க உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன், நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நம்ம மேனுஃபேக்சரிங் பிரைஸ்க்கு நம்ம உங்களுக்கு நல்லபடியா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே காப்பர் தான். காப்பர்லையும் பண்றோம், பிராஸ்லையும் பண்றோம். நிறைய பீஸ் நம்மகிட்ட இருக்கு. ஒன்னே கால், ஒன்றரை, ஒன்னே முக்கால் நிறைய பீஸ் இருக்கு. வீடியோல காட்டுறேன் பாருங்க எல்லாத்தையும். இதுல பாத்தீங்கன்னா ஒன்னே கால் இப்போ காட்டுனது தான். ஒன்னே கால், ஒன்றரை, ஒன்னே முக்கால், ரெண்டு அடி எல்லா சைஸுமே இருக்கு. இருக்கிற சைஸ் மட்டும் காட்டிட்டு இருக்கோம் உங்ககிட்ட. இது அதே தான், எல்லாம் பைப் போட்டு வச்சிருக்கோம். கீழே உள்ள பீஸும் எல்லாமே அதே பீஸ் தான். எல்லாம் ஒன்னே கால், ஒன்றரை, ஒன்னே முக்கால், ரெண்டு அடி எல்லாமே நிறைய ஸ்டாக் நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு எப்போ கலசம் தேவைப்பட்டாலும் சரி, நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கடைங்களுக்கு இருந்தாலும் சரி, மேனுஃபேக்சரிங் பிரைஸ்க்கு தயாரிப்பு விலைக்கு கொடுக்குறோம். ஒரு தடவை பீஸ் வாங்கி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. சரிங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.